வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில கடிக்கிற செருப்பு நம்மளுடைய காலையும் நடிக்கிற உறவுகள் நம்மளுடைய வாழ்க்கையையும் புண்ணாக்காம என்னைக்குமே விடாதுங்க. சோ இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் நீங்க எப்போதுமே ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நாம ஒரு சில நேரங்கள்ல அவமானப்பட்டிருப்போம். அவமானப்பட்டதுக்கு அப்புறம் நாம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுமே நம்மளுடைய வாழ்க்கையவே மாத்தி அமைக்க போகுது அப்படிங்கறத தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. ஒருத்தவங்க உங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு மூளையில உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காதீங்க. அதுக்கப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போக போகுது அப்படிங்கறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. இங்க ஒரு சிலர்லாம் பதிலுக்கு பதில் பேசுவாங்க. அவங்க கிட்ட கூட நம்ம வாதாடிலாம் பேசி ஜெயிச்சிடலாம். ஆனா வீம்புக்குனே ஒரு சிலர்லாம் பேசுவாங்க. அவங்க கிட்ட நீங்க என்னைக்குமே வாதாட முடியாது. அவங்க கிட்ட இருந்து நீங்க ஒதுங்கி வந்துடுறதுதான் உங்களுக்கு மரியாதை அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க மனுஷ இனம் இருக்கு பாத்தீங்களா? இந்த மனித இனம் மட்டும்தான் சக மனிதர்களை அனாதையாக்குது. அடுத்த உயிரினத்தை நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா வேற எந்த உயிரினத்திலையுமே இந்த மாதிரி தான் கூட இருக்கிற அந்த சக உயிரினத்தை என்னைக்குமே தனிமைப்படுத்தி அனாதையாக்காது. சோ நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா இந்த மனுஷ இனங்களை விட மத்த உயிரினங்கள் ஒரு படி மேலானது தாங்க. யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது ஆடோ மாடோ கோழியோ தான் கூட இருக்கிற அந்த உயிரினத்தை என்னைக்காவது வெறுத்து ஒதுக்கி இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. ஆனா மனுஷ இனம் மட்டும்தான் பிளான் பண்ணி ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணி அனாதையாக்கப்படுத்துறாங்க. சோ இதெல்லாம் கம்பேர் பண்ணி பாக்குறப்போ மனுஷனை விட மத்த உயிரினங்கள் எவ்வளவோ மேல்னு தோணுங்க. அதே மாதிரி இந்த பணம் இருக்கு பாத்தீங்களா, அது பேசக்கூடியது மட்டும் கிடையாது, பேசக்கூடிய வாயையும் அடைக்கக்கூடியதும் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடிமையாகிறத தடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா என்னைக்குமே அடுத்தவங்க கிட்ட ஆறுதல் தேடுறத என்னைக்கு நீங்க நிறுத்துறீங்களோ அன்னைக்குதான் அடுத்தவங்களுக்கு நீங்க அடிமையாகாத இருக்க முடியும். யோசிச்சு பாருங்க. உங்க மனசு கஷ்டமா இருக்கிறப்போ உடனே போன் பண்ணி நான் யார்ட்டையாவது பேசினாதான் என் மனசு ஆறும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு நீங்க அடிமை அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்லது நினைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. இந்த நல்லது நினைக்கிறவங்க உங்களை என்னைக்குமே சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டாங்க. அப்படி யாராவது ஒருத்தர் உங்களை சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நல்லதே நினைக்க மாட்டாங்க. சோ தயவு செஞ்சு கண்மூடித்தனமா இருக்காதீங்க. ஒருத்தவங்க உங்களை சுயநலத்துக்காக ஒரு தடவை பயன்படுத்துறாங்க அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு விலகி வந்துறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. வாழ்க்கையில என்னைக்குமே அதிகமா பேசிக்கிட்டே இருக்காதீங்க. அப்படி நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவங்களா ஆகக்கூடிய சூழ்நிலை வரும். சோ அதனால எல்லா இடத்துலயும் லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நானே என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பேன். சோ ஒரு இடத்துல உட்காந்தேன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நாம அமைதியா இருந்தோம்னா அந்த இடமே நல்லா இருக்காதே அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த நானா போய் மத்தவங்க கிட்ட வாலண்டியரா பேசுவேன். சோ அந்த மாதிரி பேசும்போது ஒரு சில இடங்கள்ல என்ன அந்த பொண்ணு தேவையில்லாத லொடலொடன்னு பேசுது, இது எப்பவுமே இப்படிதான் அப்படின்னு என்னை ஓரங்கட்டின ஒரு நிலைமையெல்லாம் நடந்திருக்கு. அதனால என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், தேவையில்லாத மத்தவங்க கிட்ட பேசாதீங்க. பேசுறதுனாலயே தேவையில்லாம மத்தவங்க உங்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில என்னைக்குமே வாழ்க்கையில வரக்கூடிய வறுமையையும் உங்களுடைய ரகசியத்தையும் அடுத்தவங்க கிட்ட தெரியாம பாத்துக்கோங்க, அதுதான் நல்லது. இங்க கண்காணிக்க யாருமே இல்லாத போது கடைபிடிக்கக்கூடிய அந்த நேர்மை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உண்மையான ஒழுக்கம் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. இங்க நாலு பேர் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏதோ தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம் கிடையாது. அந்த நாலு பேருக்கும் வேற வேலையே இல்லைன்னு அர்த்தம். சோ யோசிச்சு பாருங்க, நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கிறதுக்காக உங்களுடைய வேலையை நீங்க செய்யாம இருக்காதீங்க. உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்ட என்னைக்குமே போயிட்டு உங்களை பத்தி விளக்கம் கொடுத்து உங்களை பத்தி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல விமர்சிக்கப்படாத மனுஷங்க அப்படின்னு யாருமே கிடையாது. சோ ஒருத்தவங்க உங்களை தப்பா பேசிட்டாங்க அப்படின்னா நானும் அப்படி கிடையாது அப்படின்னு அவங்க கிட்ட மன்றாடக்கூடிய ஒரு சூழ்நிலையில போய் நிக்காதீங்க. உண்மையாவே ஒருத்தவங்க உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, உங்க மேல பாசமா இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்களை தப்பா புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. சோ ஒருவேளை அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி நாம எங்க அதிகமா காயப்படுத்தப்படுகிறோமோ அங்கதான் நமக்கான பாடங்கள் ஆரம்பமாகுது. மறந்து போயிடாதீங்க. ஒரு இடத்துல உங்களை ரொம்ப காயப்பட்டு மனசு நோக அடிக்கிற அளவுக்கு ஒருத்தவங்க பேசிட்டாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கான மிகப்பெரிய பாடமே இந்த இடத்துலதான் ஆரம்பிக்குது அப்படின்னு அந்த இடத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஞானத்துக்கும் ஆணவத்துக்கும் ஒரே ஒரு சின்ன நூலிலை வித்தியாசம் தாங்க. நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு நிக்கிறாங்க பாத்தீங்களா, அங்கதான் அந்த மனுஷனுக்குள்ள ஞானம் இருக்கு. ஆனா என்ன தவிர இங்க வேற எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மனுஷங்களுக்குள்ளதான் ஆணவம் இருக்கு. ரெண்டையும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஆணவம் என்னைக்குமே ஜெயிக்க முடியாது, ஞானம் என்னைக்குமே தோத்ததா சரித்திரமே கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களை பத்தி ஒருத்தவங்க விமர்சனம் பண்றாங்க, எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா உங்க இடத்துக்கு அவங்க வர வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கு வேடிக்கையா தான் தெரியுமே தவிர அது வரைக்கும் உங்களை பத்தி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. சோ பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. கடைசியில உங்களுடைய நிலைமைக்கு அவங்க வரும்போதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நடந்தது அது வேடிக்கையே கிடையாது, அதுதான் உண்மையான வாழ்க்கையில நடந்த மிகப்பெரிய கஷ்டம் அப்படிங்கறத அவங்க அவங்க அனுபவிக்கும் போதுதான் தெரியும். வயிற்று வலியும் தலைவலியும் தனக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க. அதே கான்செப்ட் தாங்க. அடுத்தவனுக்கு கஷ்டம் வர வரைக்கும் அவன் வந்து நம்மளை பத்தி பேசிக்கிட்டே தான் இருப்பான். சோ அதனால அவன் பேசுறத நினைச்சுலாம் உங்களுடைய வாழ்க்கையில வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. இங்க கவலை இருக்கு பாத்தீங்களா? கவலை அப்படிங்கிறது ஒரு குப்பை மாதிரி, ஒரு பிளாஸ்டிக் குப்பை இருக்கு பாத்தீங்களா, அது மக்காத குப்பை மாதிரி. அதை நீங்க சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நாசமா போயிடும். தயவு செஞ்சு அதை எப்படி ஒரு பாலித்தீன் கவர் உங்களுடைய வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு கெடுதலோ, அதே மாதிரி கவலைகளை நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கைக்கே கெடுதல். தயவு செஞ்சு அதை தூக்கி தூர போட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையை ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிங்க. அதே மாதிரி வாழ்க்கையில பணமும் அதிகாரமும் இல்லாத போது யார் உங்க கூட இருக்கிறாங்களோ அவங்க தான் உங்களுடைய உண்மையான உறவு அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க கடவுளை தேடணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்றீங்க, எனக்கு கடவுள் மேல ஆசை இருக்கு, கடவுளை உணரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இளமை காலத்திலேயே கடவுளை வேண்டுவதற்கு, கடவுளை உணர்வதற்கு முயற்சி பண்ணுங்க. வயசானதுக்கு அப்புறம் நீங்க போய் கடவுளை அடையணும், கடவுளை வேண்டணும் அப்படின்னு முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா அதுக்கு பேர் பக்தி கிடையாது, அது மரண பயம். அதே மாதிரி உங்களை பிடிக்கல அப்படின்னு ஒருத்தவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உங்ககிட்ட பேசுறதுக்கும் அவங்களுக்கு பிடிக்காது, நீங்க அவங்க கிட்ட பேசினாலும் அதுவும் பிடிக்காது. உங்ககிட்ட பேசவும் மாட்டாங்க, நீங்க போய் பேசுனீங்கனாலும் அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. சோ ஒருத்தவங்க உங்களை அவாய்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க நம்மள பிடிக்கல அப்படிங்கறத வெளிப்படுத்துறாங்கன்னு அர்த்தம். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்துருங்க. மறுபடி மறுபடி ஏன் அவங்க நம்மளை இப்படி அவாய்ட் பண்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு தேவையில்லாத சிந்தனைக்கு போகாதீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில உங்களுக்கான நேரம் வர வரைக்கும் கொஞ்சம் காத்துருங்க. ஆஹ் அடுத்தவங்க தரக்கூடிய அந்த சின்ன சின்ன கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. காலத்துக்கிட்ட ஒரு சில விஷயங்களை ஒப்படைச்சிருங்க. ஏன்னா காலம் அதனுடைய வேலைய ரொம்ப தெளிவா செஞ்சிரும், ரொம்ப சூப்பரா அதனுடைய சம்பவத்தை செஞ்சு முடிச்சிரும். சோ அதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வேலையை நீங்க செஞ்சீங்கன்னாவே யாரும் உங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி கஷ்டத்தை கொடுத்தாலும் அது அதை யோசிக்கிறதுக்கும் உங்களுக்கு டைம் இருக்காதுங்க. சோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு இலக்கை வந்து நிர்ணயம் பண்ணுங்க, அதை அடையறதுக்காக முயற்சி பண்ணுங்க. சோ இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நேத்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கை துணை அவங்களுடைய மனைவி வந்து ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு ரொம்ப வருத்தத்துல விரக்தியில இருந்திருக்கிறாரு. அந்த நேரத்துல என்னுடைய வீடியோவை பார்த்ததா சொல்றாரு. சோ அந்த நேரத்துலதான் அவங்களுடைய வீடியோவை பார்த்தேன், என்னுடைய வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம்னு நினைச்சேன். சோ அந்த நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையை பா உங்களுடைய வீடியோவை பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு கான்பிடென்ட் வந்துருச்சு. சோ இதுக்கு மேல நாம ஏன் சாகணும், நமக்கு துரோகம் பண்ணிட்டு போனா அவங்களே வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கும்போது நான் ஏன் என்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தைரியம் எனக்கு வந்துச்சுன்னு அந்த சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாருங்க. உண்மையாவே மிகப்பெரிய நன்றி அவங்களுக்கு. ஏன்னா கடவுள் கொடுத்த இந்த உயிரை வந்து நாம முடிச்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது. நீங்க சாகிறதுக்காக ஆயிரம் வழிகள் இருக்கு, ஆயிரம் முயற்சிகள் இருக்கு. விஷம் குடிச்சு சாகலாம், தூக்கு போட்டு சாகலாம்னு பல விதத்துல யோசிப்பீங்க. சாகிறதுக்கே இத்தனை வழிகள் இருக்கும்போது வாழ்றதுக்கு எத்தனை வழிகள் இருக்கு அப்படின்னு தயவு செஞ்சு யோசிங்க. ஒரு வழி கூடவா நமக்கு இருக்காது அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சோ சாகிறதுக்கு ஒரு நிமிஷம் துணிச்சல் இருந்தா போதும். ஆனா வாழ்க்கைய வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு நொடியும் நம்ம துணிச்சலோட அதை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த தைரியம் நமக்கு தன்னால வந்துருங்க. சோ அதுக்காக தயவு செஞ்சு சொல்றேன், யாருமே தன்னுடைய வாழ்க்கையில எனக்கு கஷ்டமா இருக்கு, மனவிரக்தியா இருக்கு அப்படின்னு சாகணும் அப்படிங்கிற முடிவை மட்டும் என்னைக்குமே எடுத்துறாதீங்க. ஆஹ் முக்கியமா நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசுறீங்க, ஆஹ் துரோகம், ஆஹ் சுயநலம் இப்படியே பேசுறீங்கன்னு கேட்டாங்க. சோ நேத்து அந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி யாராவது ஒருத்தருக்கு என்னுடைய பேச்சு மாற்றத்தை ஏற்படுத்தினா எனக்கு போதும். சோ மத்தபடி ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காகவோ நான் வந்து ஒரு ஜாலியாவோ வீடியோ போடணும் அப்படின்னா எந்த மாதிரி வேணாலும் பேசிட்டு போகலாம். சோ ஆனா நான் வந்து என்னுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, மன வருத்தத்துல, கஷ்டத்துல, கவலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேங்க. சோ இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய பதிவுகள் உங்களுக்கு வரணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.